ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு கோடி உறுப்பினர்களை பெற்று மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. இந்தியாவில் மொத்தமாக இது வரைக்கும் நாலு கட்சிகளுக்கு தான் ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்களாம். ஸோ ஐந்தாவது ஒரு மிகப்பெரிய கட்சியா தமிழக வெற்றி கழகம் உருவெடுத்திருக்கு. அண்ட் மற்ற கட்சிகள்லாம் எப்படி உறுப்பினர்களை சேர்த்தாங்கன்றது தெரியல. பட் தமிழக வெற்றி கழகம் பொறுத்த வரைக்கும் ஓட்டர் ஐடியை வச்சு தான் உறுப்பினர் ஆக முடியும். ஸோ இப்போ அந்த ஒரு கோடி பேருமே ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறவங்க அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். அண்ட் ஒரு கோடின்றது ஆச்சரியம் இல்லை. ஏன்னா உறுப்பினராக சேர்றதுக்கான வெப்சைட்டை லான்ச் பண்ணப்பவே டிராபிக்னால அது பயங்கரமா ஹேங் ஆச்சு. ஐடி கார்டு எடுக்கவே முடியல. பர்சனலா என்னாலேயே ஒரு பத்து நாள் கழிச்சு தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு கோடி மெம்பர்ஸ்ன்றது ஈஸியா பாசிபிள் தான். அண்ட் ஓட்டர் ஐடிக்கு இந்த வருஷம் அப்ளை பண்ணிருக்கிறவங்க வேற இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. தென் ஓட்டர் ஐடி இருந்தும் இன்னும் உறுப்பினரா சேராதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அண்ட் மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாம எல்லாருமே விரும்பி போய் உறுப்பினரா சேர்றதால இந்த மெம்பர்ஷிப் நம்பர்ஸுக்கும் கிடைக்க போற ஓட்டுக்கும் டிஃபரன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அண்ட் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த மெம்பர்ஷிப்போட எண்ணிக்கையும் அதிகமாகும். ஸோ இன்னும் என்னெல்லாம் சம்பவம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஒரு சேடான விஷயம் என்னன்னா, மதுரை தெற்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் ஆனந்த் அவர்கள் இருசக்கர வாகன விபத்துல இறந்துட்டாரு. ஸோ அந்த ஒரு நியூஸ் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுவும் அவரோட கண்களை தானம்லாம் பண்ணியிருக்காங்க. அவரோட உடலுக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேர்ல போயிட்டு அஞ்சலியும் செலுத்தி இருக்காரு. ஸோ ரீசெண்டா தமிழக வெற்றி கழகத்துல இந்த மாதிரி சில இழப்புகள் நடக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருக்கு. கண்களை தானம் பண்ணியிருக்காருன்றது இன்னமுமே சோகத்தை ஏற்படுத்துது. இவரோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம்.